வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு வாக்குறுதி. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1955. இந்த கதையை எழுதியவர் ரா. பாலகிருஷ்ணன் அவர்கள். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். பெட்டியும் படுக்கையுமாக உள்ளே நுழைந்த சங்கரனை கண்டதும் அவன் தாயாருக்கு ஒரே ஆச்சரியமாயிருந்தது. வாசற்புறம் எட்டி பார்த்தாள் அவள். சங்கரன் வந்து இறங்கிய மாட்டு வண்டி திரும்பி போய்க் கொண்டிருந்தது. என்னடா இது, ஒரு கடுதாசி கூட போடாமல் திடுமென்று வந்திருக்கிறாயே, உடம்பு ஒன்றுமில்லையே, நீ மட்டுமா வந்தாய், ஜானகி எங்கே என்று கேள்வி மேல் கேள்வியாக அடுக்கினாள் சங்கரனின் தாயார் விசாலாட்சி. ஒரு மாசம் லீவு போட்டிருக்கேன் அம்மா, வருஷப்பிறப்புக்கு உன்னோடு தான் இருக்க வேண்டும் என்று தோன்றியது, வந்தேன் என்றான் சங்கரன். வந்த மட்டும் சந்தோஷம்தான், ஜானகியும் அழைத்து கொண்டு வரக்கூடாதோ, ஜானகி சௌக்கியம்தானே என்று குசலம் விசாரித்தாள் விசாலாட்சி. எல்லாரும் சௌக்கியம்தான் அம்மா, அவளுக்கு ஆபீஸ்ல வேலை ரொம்ப கடுமை, ஆபீஸ் வேலை தானே அவளுக்கு முக்கியம். அது கிடக்கட்டும், நான் போய் பல் தேய்த்து விட்டு வருகிறேன், நீ காப்பி போடு என்று கூறிவிட்டு புழக்கடை பக்கம் சென்றான் சங்கரன். அவன் திரும்பி வந்தவுடன் காப்பியை கொண்டு வந்து வைத்த விசாலாட்சி, ஜானகி ஏன் வரவில்லை, நிஜத்தை சொல்லு, வருஷப்பிறப்புக்கு அவளுக்கு மாத்திரம் ஆபீஸ் உண்டா என்ன என்றாள் குழந்தை குரலில். அவளுக்கு பரீட்சை தேறிவிட்டதம்மா, அவள் சூப்பரண்டன்ட் ஆகப் போகிறாள் என்றான் சங்கரன் குரோதம் நிறைந்த குரலில். உனக்கு என்ன ஆச்சு, நீயும் எழுதியிருந்தாயே என்று கேட்டார் தாயார். அவன் முகம் சுணங்கிவிட்டது. எனக்கா? 2 தடவை இதற்கு முன்பு எழுதினேனே, என்னவாயிற்று? அதைதான் இப்போதும். எனக்கு தேரவில்லை, அவளுக்கு தேறிவிட்டது. இனிமேல் சூப்பரண்டன் ஜானகியின் கணவன் நான். உன் மாட்டுப் பெண்ணுக்கு பரீட்சை முடிவு தெரிந்ததிலிருந்து தலைக்கால் தெரியவில்லை. முடிவு தெரிந்த அன்றைக்கு தன் சிநேகிதிகளுக்கெல்லாம் தேநீர் விருந்து வைத்தாள். 20 ரூபாய்க்கு மேல் செலவாம் என்று எகத்தாளமாக கூறினான் சங்கரன். அவன் மனநிலை ஓரளவு விசாலாட்சிக்கு விளங்கியது. இதற்காகவா கோபித்து கொண்டு அவளை விட்டுவிட்டு வந்தாய்? பேஷ், 3 வருஷமா ஒரு ஆண் பிள்ளைக்கு தேராத பரீட்சையிலே ஒரு பெண் முதல் வருடமே தேறிவிட்டாளே என்று நீ வெட்கப்படாமல் கோபப்பட்டு என்னடா பிரயோஜனம்? உனக்கு துப்பு இல்லை, பாஸ் பண்ண, அதுக்கு அவளா பொறுப்பு என்று அவன் அம்மாவே அவனை இடித்து கூறினாள். அதை கேட்டதும் அவன் உள்ளம் எரிமலை போல் கொந்தளித்தது. சரிதான் அம்மா, நீயும் அவள் கட்சிதான் போலிருக்கிறது. உனக்கு கூட நியாய அநியாயம் தெரியாமல் போய்விடுமென்று நான் நினைக்கவில்லை. நிலைமையை சீர்தூக்கி பார்த்தால் உனக்கு உண்மை புலனாகும். இதோ அவள் நாளைக்கே சூப்பரண்டன்ட் ஆகி விடுவாள். அதே ஆபீஸில் நான் ஒரு சாதாரண குமாஸ்தா, அவளுக்கு அடங்கி நடக்க வேண்டியவன். இதைவிட அவமானம் எனக்கு என்ன வேண்டும்? அவன் உள்ளத்தில் வீசிய புயலின் வேகம் வார்த்தைகளில் கடுமையிலிருந்து விசாலாட்சிக்கு விளங்கியது.
நான் தான் சொன்னேனே, நீ அவமானப்பட இதில் ஒன்றுமே இல்லை. அப்படி நீ உன் கௌரவம் குறைந்து விட்டதாக எண்ணினால் அது உன் தோல்வியால் விளைந்ததுதானே ஒழிய அவளுடைய வெற்றியால் இல்லை. அவள் பாஸ் பண்ணினால் அது அவள் பெருமைப்பட வேண்டிய விஷயம். வீட்டு வேலைகளையும் கவனித்து கொண்டு ஆபீஸுக்கும் போய் வருவதோடு பரீட்சையிலும் ஒரு பெண் தேறிவிட்டால் அது அவளுடைய புத்திசாலித்தனத்தை தானடா காண்பிக்கிறது என்றாள் விசாலாட்சி. மகன் கட்சியில் நியாயம் இருப்பதாகவே அவள் கருதவில்லை. பரீட்சை தேறுவதற்கு கொஞ்சம் அனாவிலாசமும் வேண்டும். அம்மா, மூளை மாத்திரம் போதாது. நானும் தான் ஆனர்ஸ் முதல் வகுப்பிலே தேறினேன். ஜானகி வெறும் வரட்டு பிஏ தானே, அவளுக்கு இருக்கிற மூளை எனக்கில்லை என்றா சொல்கிறாய் என்று பொறுமினான் சங்கரன். அதிர்ஷ்டம் வேண்டாம் என்று யார் சொன்னது? அந்த அதிர்ஷ்டம் உனக்கு இல்லை, அவளுக்கு இருந்தது. அதற்காக நீ ஏன் வெக்கப்பட வேண்டும்? ஜானகியிடம் இதற்காக நீ கோபித்துக் கொண்டு ஏதாவது பேசினாயா என்று கேட்டாள் விசாலாட்சி. தாயார் தன்னை தூண்டி கேட்க கேட்க அவன் அடக்கிக் கொள்ள முயன்ற ஆத்திரம் நீரில் அமிழ்த்திய நெட்டி போல் பீறிட்டு கொண்டு வெளியே வந்தது. அம்மா, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியவில்லை. காரியாலயத்தில் 4 பேர்கள் 4 விதமாக பேச இடம் கொடுக்கிறது இந்த சந்தர்ப்பம். எனக்கு வெளியே தலை காட்டவே முடியவில்லை. அதற்காகவே தான் ஒரு மாதம் லீவு போட்டேன். ஜானகியிடம் எனக்கு கோபமில்லை. அவளைப் போலவே எனக்கும் பரீட்சை தேறியிருந்தால் பரவாயில்லை. ஆனால் இந்த நிலைமையில் நாங்கள் இருவரும் ஒரே ஆபீஸில் வேலை செய்வது இனிமேல் நடக்காத காரியம். நான் ஒருவன் சம்பாதிப்பது போதாதா? அப்படி ஒன்றும் பசையில்லாத குடும்பம் இல்லை நம்முடையது என்றான் சங்கரன். நீ அவளிடம் என்னதான் சொன்னாய்? ஒன்றும் சொல்லவில்லை. ஒன்று, அவள் வேலையை விட்டுவிட வேண்டும், அல்லது நான் வீட்டில் உட்கார்ந்து கொள்ள வேண்டும். அவள் சம்பாதித்து போட வேண்டும் எனக்கு. உனக்கு எது உசிதமாக படுகிறதோ அதை நீயே அவளுக்கு எழுதிவிடு. அந்த அகம்பாவக்காரியிடம் நான் இதை பற்றி பேசவே விரும்பவில்லை என்று கூறினான் சங்கரன் உறுதி தொனிக்கும் குரலில். அவளுக்கு அகம்பாவம் இராது, உனக்குத்தான் அவளிடம் பொறாமை என்றாள் விசாலாட்சி. விசித்திரமான மாமியார். மாட்டுப்பெண் பொறாமை என்றே வைத்து கொண்டாலும் அது எனக்கு மட்டுமல்ல, பரீட்சை தேராத 200 குமாஸ்தாக்களுக்குத்தான் என்றான் சங்கரன். அவர்கள் பொறாமைப்பட்டால் அதற்கு நீ என்ன செய்ய முடியும்? ஜானகிதான் என்ன செய்யலாம்? அடுத்த தடவையாவது பரீட்சை தேறுவதற்குரிய வழியை பார்க்கிறது தான் விவேகம். சரி, ராத்திரியெல்லாம் நீ கண் விழித்து ரயில் பிரயாணம் செய்திருக்கிறாய். அலுப்பு தீர கொஞ்ச நேரம் தூங்கு போ. இதோ நான் சமையலுக்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்தாள் விசாலாட்சி. கூடத்திலிருந்த ஊஞ்சல் பலகையில் வந்து படுத்த சங்கரனுக்கு தூக்கமே வரவில்லை. ஒவ்வொரு தடவையும் அவன் சாதாரணமாக கிராமத்துக்கு வரும்போதெல்லாம் ரயில் பிரயாணத்தில் ஆயாசம் தீர ஊஞ்சலில் படுத்து சற்று நேரம் நிம்மதியாக உறங்குவான். அதற்கு பிறகுதான் ஸ்தானம், சாப்பாடு எல்லாம். ஆனால் இப்போதைய அவன் மனநிலை தூக்கத்துக்கு இடமே தரவில்லை. எண்ணற்ற நினைவுகள் அலை அலையாக எழுந்தன. மனக்குரங்கு கிளைக்கு கிளை தாவிக் கொண்டிருந்தது. நான் ஏன் அவளை ஜானகியை மணந்து கொண்டேன்? படித்த பெண்களின் லட்சணமே இதுதான்.
படிப்பற்றவளாக இருந்தால் என் அபிப்பிராயத்துக்கு மாறாக நடந்து கொள்வாளா? என் தயவை எதிர்பார்க்கும் நிலையில் இல்லாததால் தானே அவள் என்னை மதிக்கவில்லை. ஆனால் படித்த பெண்கள் எல்லாருமே இப்படித்தான் இருப்பார்களா என்ன? காஷியர் கனகசபையின் மனைவி கூட படித்தவள்தான். BSc பட்டத்தை காற்றில் பறக்க விட்டுவிட்டு குடும்பத்தை பராமரிப்பதில் கவனம் செலுத்தவில்லையா? படித்ததில் தவறு எதுவும் இல்லை. அதே ஆபீஸில் உத்தியோகத்தில் இருக்கும் பெண்ணை மணந்து கொண்டதுதான் தவறு. அது மட்டுமா? கல்யாணத்துக்கு பின் என்னை வேலையை விட்டு விலகும்படி நிர்பந்திக்க கூடாது என்று அவள் வாக்குறுதி கேட்டபோது கூட நான் சிறிதும் தயங்கவில்லையே. அவள் அழகு என் அறிவை மயக்கிவிட்டது. இப்போது வருந்தி என்ன பயன்? நினைவு அலைகளில் சிக்கிய சங்கரன் எப்போது கண்ணயர்ந்தான் என்பது அவனுக்கே தெரியாது. சங்கரனுக்கு கல்யாணம் நடந்ததே ஒரு விசித்திர சம்பவம்தான். அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலையில் கடற்கரைக்கு உலாவ சென்ற சங்கரன் மெரினா சாலையில் நடைபாதையொட்டி பதிக்கப்பட்டிருந்த கருங்கல் திண்ணையின் மீது உட்கார்ந்திருந்தான். சூரியன் மறைந்து அரை மணிக்கு மேலிருக்கும். வானில் படர்ந்திருந்த செக்கர் வண்ணம் சிறிது சிறிதாக மங்கி கருமை சூழ்ந்தது. கடற்கரை பக்கம் இருந்த நடைபாதையை ஒட்டி கண்ணு கெட்டிய தூரம் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் மெர்க்குரி விளக்கின் ஒளியில் தகதகவென்று பிரகாசித்தன. அவன் அமர்ந்திருந்த இடத்தில் ஜனசந்தடி குறைந்துவிட்டது. உப்பங்காற்றில் சுகத்தை அனுபவித்த வண்ணம் நடைபாதையோடு செல்கிறவர்களின் மீது பார்வையை ஓட்டியவனாய் உட்கார்ந்திருந்த சங்கரன் திடீரென்று நிமிர்ந்து உட்கார்ந்தான். ஒரு பெரியவர் கைத்தடியை ஊன்றிக்கொண்டு சிறிது தூரம் போவதும் மறுபடி திரும்புவதுமாக இருந்தார். அவர் உலாவுகிறார் என்று முதலில் நினைத்தான் சங்கரன். பிறகு அவர் எதையோ தேடுவது போல் தோன்றவே அவர் அருகில் நெருங்கி போய், என்ன சார் தேடுறீங்க? ஏதாகிலும் காணாமல் போய்விட்டதா என்று கேட்டான். பெரியவர் லேசாக சிரித்துவிட்டு, ஒன்றும் காணாமல் போய்விடவில்லை, கண்டுபிடிக்கத்தான் கண் பார்வையில்லை. இங்கேதான் எங்கேயோ காரை நிறுத்திவிட்டு நடைபாதையோடு கொஞ்ச தூரம் உலாவிக் கொண்டிருந்தேன். அகஸ்மாத்தாக என் பழைய நண்பர் ஒருவரை சந்திக்கவே அவரோடு பேசிக்கொண்டு கொஞ்ச தூரம் போனேன். சற்று நேரம் பேசிக் கொண்டிருந்துவிட்டு திரும்பி வருவதற்குள் இருட்டிவிட்டது. அஸ்தமித்து விட்டதா? அதனால் எனக்கு கண் பார்வை சற்று மந்தமாகிவிட்டது. இத்தனை கார்களுக்கிடையில் என் காரை எங்கே என்று தேடுவேன் என்றார். அதனால் அவர் காரை தேடித்தர போய் அவர் வற்புறுத்தியதின் பேரில் அவரோடு அவன் அவருடைய வீட்டு வரைக்குமே போய் வரும்படி ஆயிற்று. பெரியவர் வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்ததும் வைக்காததுமாக, அப்பா வந்துவிட்டீங்களா? ஏன் இவ்வளவு நேரம்? எனக்கு ரொம்ப விசாரமாக போய்விட்டது என்று தேனில் குழைத்த வார்த்தைகளுடன் எதிரில் வந்து நின்ற ஜானகியை கண்டதும் சங்கரன் பிரமித்து விட்டான். அட நீங்களா? இங்கே எங்கே என்றாள் ஜானகி வியப்புடன் அவனை பார்த்து. இன்று இவர் உதவியினால்தாம்மா இவ்வளவு சீக்கிரமா வீடு வந்து சேர முடிந்தது. வழிய வந்து உதவினார். ஏனம்மா இவரை தெரியுமா உனக்கு என்று ஜானகியை கேட்டார் கிழவர்.
இவரை தெரியாதவர்கள் எங்கள் ஆபீஸிலே யாரும் இருக்க முடியாது. அப்பா, குமாஸ்தாக்கள் சங்கத்தின் காரியதரிசி இவர். காரியாலயத்தில் ரொம்ப நல்ல பெயர் இவருக்கு என்றாள் ஜானகி பெரியவரை நோக்கி. ஜானகியின் கையினால் கொடுக்கப்பட்ட சர்பத்தை குடித்துக்கொண்டே அந்த அமுத மொழிகளை கேட்ட சங்கரனுக்கு இவர் ரொம்ப நல்லவர் என்று பெரியவரிடமே தன்னை பற்றி அவள் சிபாரிசு செய்ததாகவே பட்டது. பெரியவரின் மனதிலும் அதே அபிப்பிராயம்தான் ஏற்கனவே உதித்துவிட்டதே. இவள் என் தம்பி பெண், குழந்தையிலிருந்தே என்னுடன் தான் இருக்கிறாள். பெண் குழந்தை இல்லையே என்ற என் குறையை போக்கிவிட்டாள். இவள் ரொம்ப பிடிவாதக்காரி. இவள் படிப்புக்காக நான் செலவழித்த தொகையை சம்பாதித்து தந்துவிட வேண்டுமாம். அதற்காக வேலைக்கு போகிறாள். இவ்வளவு சொத்து இருக்கும்போது நீ ஏன் வேலைக்கு போக வேண்டுமென்று நான் எவ்வளவோ தடுத்து கூறியும் கேட்காமல் பிடிவாதமாக வேலைக்கு போய் வருகிறாள். என்ன செய்வது சொல்லுங்கள் என்றார் பெரியவர். அதில் என்ன சார் தவறு? செலவழித்த பணத்தை திரும்ப சம்பாதிக்க வேண்டியதும் ஒரு விதத்தில் நியாயம்தான் என்று அவளுக்கு பக்க பலமாக பேசிவிட்டு கிழவரின் காரிலேயே தன் வீட்டுக்கு கிளம்பினான் சங்கரன். இதையொட்டி ஏற்பட்ட பல சந்திப்புகளின் விளைவாக ஜானகியின் உள்ளத்தையும் பெரியவரின் நன்மதிப்பையும் பெற்ற சங்கரன் ஒரு சுபதினத்தில் அவள் கணவனானான். தான் வாக்குறுதி அளித்தபடி அவளை இதுவரை உத்தியோகத்திலிருந்து விலக்கும்படி அவன் கேட்டதே இல்லை. ஆனால் இப்போது அதற்கு அவசியம் ஏற்பட்டதாக கருதினான் அவன். பரீட்சை முடிவு வெளியான தினம் இடைவேளையின் போது அவன் சகலபாடிகள் கேன்டீனில் பேசிக் கொண்டிருந்ததை செவிமடுத்த பிறகும் அவன் வாளாவிருப்பது அவ்வளவு சாத்தியமா இல்லை. அவன் நண்பன் பஞ்சாமி ஜெயராமனிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். ஏண்டா, நீயும் நானும் தான் 3 வருஷமா பரீட்சை எழுதி கிழிக்கிறோமே. நேற்று வந்த ஒரு பெண் பாஸ் பண்ணி விட்டாள் பார்த்தாயா? நாக்கை பிடுங்கி எறிந்து விட்டாள் என்ன என்று தோன்றுகிறது. சேச்ச, கைதான் எச்சிலாக போகும். நீயும் நானும் மாத்திரமென்ன, அவள் புருஷன் சங்கரனும் தான் நம்ம கோஷ்டியில் சேர்ந்திருக்கிறானே. அவனுக்கு இல்லாத ரோஷம் உனக்கு மட்டும் என்னடா வந்தது? நாளைக்கு அவளும் தான் சூப்பரண்டாக போகிறாள். அவள் உத்தரவுக்கு கீழ் படிந்துதானே நடக்க வேண்டும் நாம் எல்லாரும். ஆத்மநாதன் சங்கரன் கூட தான் என்றான் பஞ்சாமி. இவ்வளவு நாட்களும் வீட்டில் மட்டும் மனைவிக்கு அடங்கி போனால் போதுமென்று இருந்தது அவனுக்கு. இனிமேல் ஆபீஸிலும் அவளுக்கு கை கட்டி சேவகம் செய்ய வேண்டும் என்று சோமு சொன்னதும் அனைவரும் கொல் என்று சிரித்தனர். என்ன இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு அடங்கி ஆண் பிள்ளைகள் வேலை செய்ய வேண்டுமென்றால், அதுவும் அவள் புருஷனே வேலை செய்ய வேண்டுமென்றால் அது கொஞ்சம் இளப்பம்தான் என்றான் பஞ்சாமி. இந்த பேச்சை கேட்ட பின் ஒரு ஆண் மகனின் உள்ளம் என்ன பாடுபடும்? அன்று மாலையே அவளிடம் இதை பிரஸ்தாபித்து விட வேண்டும் என்ற உறுதியுடன் சங்கரன் வீடு திரும்பினான். ஆனால் ஏனோ அவனுக்கு அதற்கான துணிச்சல் இல்லை. மனசாட்சியும் இடம் தரவில்லை. ஏற்கனவே அவளுக்கு வாக்குறுதி அளித்திருந்தான் அல்லவா? அதனால்தான் இதை நேரில் அவளிடம் சொல்வதை விட தன் தாயார் மூலம் தெரிவிப்பது ஸ்லாக்கியம் என்று தோன்றவே ஒரு மாதம் லீவு எழுதிவிட்டு யாருக்கும் சொல்லாமல் கிராமத்துக்கு கிளம்பி வந்து விட்டான்.
அன்று வருடப்பிறப்பு. காலையில் காவிரிக்கு போய் ஸ்நானம் செய்துவிட்டு திரும்பிய சங்கரன் உள்ளே தன் தாயாருடன் பேசிக் கொண்டிருந்த ஜானகியைக் கண்டு பிரமித்து நின்றான் ஒரு கணம். இவள் எப்போது வந்தாள்? யார் துணையுடன் வந்தாள்? ஏன் வந்தாள் என்றெல்லாம் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டானே ஒழிய பேச வாயெழவில்லை அவனுக்கு. ஏண்டா சங்கரா அப்படி பார்க்கிறாய்? நீ ஜானகியிடம் சொல்லிக் கொள்ளாமலேயே வந்துவிட்டாயாமே என்றாள் அவன் தாயார். ஏன், ஆபீஸ்லே தான் அவள் சூப்பரண்டன்ட் ஆகப் போகிறாளே, வீட்டில் இல்லையே. நான் என் இஷ்டப்படி எங்கேயாவது கிளம்பினால் அதற்கு கூட இவள் உத்தரவு வேண்டுமா என்ன என்றான் சங்கரன். அவன் தாயார் ஏதோ பதில் சொல்ல வாயெடுத்தாள். அதற்குள் அவன் ஜானகியை நோக்கி, நீ ஏன் இங்க வந்த என்று சீறி எழுந்தான். நீங்கள் வந்ததால் தான் நானும் வந்து விட்டேன். பெரியப்பா தான் கொண்டு வந்து விட்டார். கும்பகோணம் வரையில் போயிருக்கிறார். சாயங்காலம் வந்து விடுவார் என்றாள் ஜானகி சாந்தமாக. என் வீட்டுக்கு நான் வந்தேன், நீ வர காரணம் என்று கேட்டான் சங்கரன். இது என் வீடு கூட தானே என்றாள் ஜானகி சிரித்த வண்ணம். அந்த சிரிப்பு அவனை நெருப்பாய் தகித்தது அப்போது. அப்படி நீ நினைப்பதாக தெரியவில்லையே. சுயமாக சம்பாதிக்கிறாய், சூப்பரண்டாக போகிறாய் நாளைக்கு. என் தயவை நீ ஏன் எதிர்பார்க்க வேண்டும்? அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, கவலைப்படாதீங்க என்றாள் ஜானகி. இந்த பதில் சங்கரனை திடுக்கிட வைத்தது. ஏன் நீ சொல்றது புரியவில்லையே என்று குழப்பத்துடன் வினவினான் அவன். அவள் வேலையை ராஜினாமா செய்துவிட்டாள் என்று அவன் தாயாரே விளக்கமாக கூறினாள். சங்கரனுக்கு ஆச்சரியம் எல்லை மீறி போயிற்று. ஏன், எனக்காகவா? நான் பரீட்சையில் தேரவில்லையே என்று எனக்காக பச்சாதாபப்பட்டு நீ வேலையை விட்டு விட்டாயா? சங்கரனின் குரலில் ஏளனம் கலந்திருந்தது. அப்படிதான் இருக்கட்டுமே என்றாள் அவன் தாயார். என் படிப்புக்கான செலவு 3000 நான் சம்பாதித்தாயிற்று. மேலும் எப்படியும் இன்னும் 1-2 மாதங்கள் வரைதானே நான் ஆபீஸ்க்கு போக முடியும் என்றாள் ஜானகி நாணத்துடன். அதற்கு பிறகு? அவன் குரலில் கடுமை சிறிது குறைந்திருந்தது. நாளும் கிழமையுமாக மகாலட்சுமி போல வீட்டுக்கு வந்திருக்கிற பொண்ணோட என்னடா வம்பு வளர்க்கிற? பரீட்சை பாஸ் பண்ண தெரியாத போனாலும் ஈர வேஷ்டியோடு நின்று கொண்டு மனைவியிடம் சண்டை பிடிக்கவாது தெரிந்திருக்கிறதே உனக்கு. கெட்டிக்காரன்தான் போ என்று விசாலாட்சி கடிந்து கொள்ளவே அவன் தன் அறைக்கு திரும்பினான். வயிறும் பிள்ளையுமாக ஆபீஸுக்கு போக ஒரு பொண்ணுக்கு வெட்கமாயிராதோ? இது தெரிய வேண்டாமா ஒரு உத்தியோகஸ்தனுக்கு? நீ உள்ளே வா ஜானகி என்று தன் தாயார் கூறிய வார்த்தைகளை கேட்டு சங்கரனின் உள்ளம் பூரித்தது. அவன் வாக்குறுதிதான் நிறைவேறிவிட்டதே. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.